வணக்கம் மக்களே, இது உங்கள் Rajpriya யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எலக்ட்ரிக் வெஹிக்கிள். அப்படி எலக்ட்ரிக் வெஹிக்கிள்னு எங்கே பார்த்தாலும் விற்கிறாங்க. ஒரு சில பேர் அதை பற்றி அப்படி ஓடுது இப்படி ஓடுது, எலக்ட்ரிக் வெஹிக்கிள் 150 கிலோமீட்ரு ஓடும், 200 கிலோமீட்ரு ஓடும்னு மக்களை வந்து திசை திருப்ப தான் பார்க்குறாங்க. நான் வந்து அவங்கள பற்றி பேச வரல, என்னோடய சொந்த கருத்தை வந்து நானும் வந்து தெரிவிக்கலான்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து ஒரு 2015 காலகட்டத்தில் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வந்து வாங்கி வச்சுருந்தோம். சைக்கிளு, அது வந்து எலக்ட்ரிக் சைக்கிளு. எங்கள் அப்பா அதை பார்த்துட்டு இன்னும் ஒரு சைக்கிளும் வாங்கி வச்சுருந்தாரு. அந்த எலக்ட்ரிக்கு வெஹிக்கிளுன்னா 1 லட்சத்துக்கு வந்து நம்ம வண்டி வாங்குகிறோம்னா அதில் இருக்கிற பேட்ரி மட்டுமே ஒரு 75,000 வருங்க. அதை முதல்ல எல்லோரும் தெரிஞ்சுக்கிங்க மக்களே. எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் 75,000க்கு பேட்ரி வரும். அது வந்து முதல்ல 150 கிலோமீட்ரு ஓடும், அடுத்தது 130 கிலோமீட்ரு ஓடும், அடுத்தது 100 கிலோமீட்ரு தான் ஓடும், அடுத்தது 50 கிலோமீட்ரு தான் ஓடும். இந்த மாதிரியே குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து போய் கேட்டோம்னா புதுசாக பேட்ரி வாங்கி போடுங்க அப்படிம்பாங்க. அது மாதிரி எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் மெயினாக மைனஸ் பாயிண்ட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, வண்டி வந்து முட்டை ஓடு மாரி இருக்கும். முட்டை ஓட்டு மேலே ஏறி உக்காந்துக்கிட்டு போகிற மாரி தான். முட்டை ஓடுன்னா எப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது சாதாரணமாக நம்ம வச்சுருக்கிற வண்டி டூ வீலர்லாம் பார்த்திங்கன்னா நல்லா குண்டு குழியெல்லாம் அடித்து ஓட்டிக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிளு கொஞ்ச நாள் தான் தாங்கும். முட்டை ஓடுன்னா எப்படி இருக்கும், படார் படார்னு உடஞ்சி போடும். அதுமாரி தான் எலக்ட்ரிக் வெஹிக்கிளும். அதை முதல்ல புரிஞ்சிக்கிட்டு போய் வாங்குங்க. எல்லோரும் சொல்லுவாங்க யூடியூப்பில், அதில் ஓடிச்சு இதில் ஓடிச்சு வெங்காயத்தில் ஓடிச்சு எல்லோரும் வாங்கிக்கிங்க, அது சும்மாவே தரேன்னு ஃபைனான்ஸு போட்டு தரேன்பாங்க. நான் இது மற்றவங்கள பற்றி இப்போ சொல்ல வரலனாலும் நான் இங்கே வச்சுருந்த வண்டியை பற்றி சொல்லணுன்னா, அந்த வெஹிக்கிளில் முக்கால்வாசி காசு அந்த பேட்ரி தான். பேட்ரியும் 2 வருஷம்தான் ஓடும். அந்த எம்மானுக்கு நீங்கள் வண்டி வாங்குறீங்களோ 2 வருஷம் கழித்து அந்த பூரா காசையும் எடுத்து வச்சாதான் நீங்கள் அந்த வண்டியை நீங்கள் வந்து மறுபடியும் ஓட்ட முடியும். சும்மா ஃபஸ்ட்டு சொல்லுவாங்க, 5 ரூபாய்க்கு கரண்ட்டு போட்டால் போதும், 10 ரூபாய்க்கு கரண்ட்டு போட்டால் போதும், 100 கிலோமீட்ரு ஓடிவிடும், 200 கிலோமீட்ரு ஓடிவிடும் அப்படின்னு மக்களை வந்து ஏமாற்றக்கூடிய விஷயந்தான் இது. அது முதல்ல புரிஞ்சிங்க.
எல்லாரையும் மைண்ட் வாஷ் பண்ணுறாங்க. சும்மா நாங்களும் வாங்கி வச்சுருந்தோம். இன்றைக்கி அது மறுபடியும் சீர் பண்ணியும் பார்த்தோம். கடைசியாக அந்த வண்டி வந்து மறுபடியும் ஓடவே இல்லை. 2 வருஷம்தான். 2 வருஷத்துக்கு ஓட்டுறதுக்கு இப்படியே என்னமோ காற்று மாதிரி ஓடும், சத்தம் இல்லாமல் ஓடும், அவ்வளோதான். இதை வந்து மக்கள் வந்து நல்லா புரிஞ்சிக்கணும். புரிஞ்சிக்கிட்டு வேணும்னா வாங்குங்க. எல்லோரும் என்னமோ 5 ரூபாய்க்கு ஓடிப்புடுது, 10 ரூபாய்க்கு ஓடிப்புடுது, சும்மா ஓடிப்புடும் அப்படிம்பாங்க. நீங்கள் 2 வருஷம்தான் ஓட்டலாம் அந்த வண்டியை வச்சுக்கிட்டு. இல்லைன்னா மற்றபடி அதே காசு மறுபடியும் 2 வருஷத்துக்கு அப்புறம் எவ்வளோக்கு வண்டி வாங்குனீங்களோ அதே காசை மறுபடியும் நீங்கள் எடுத்து வைக்கிறதுக்கு ரெடியாக இருந்தால் வாங்குங்க. யூடியூப்பை பார்த்துட்டு சும்மா ஓடிவிடும், அதில் காசு இல்லை பணம் இல்லைன்னுலாம் நினைக்காதீங்க. இதை நான் வந்து மக்களுக்கு தெரிவிக்கணும்னு நினச்சேன், தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.